வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் நடித்த படங்கள் எல்லாம் நல்ல வசூலை குவித்து கொண்டிருந்தன. திரை அரங்குகளில் ரசிகர்களின் கூட்டம் அலைமோதி ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடிக்கொண்டிருந்தன. இதனை அறிந்த வாகினி ஸ்டுடியோ அதிபர் நாகரெட்டி அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆரை வைத்து ஒரு பிரம்மாண்ட படம் எடுக்க முடிவு செய்தார். தெலுங்கில் என்.டி. ராமாராவ் இரட்டை வேடத்தில் நடித்த ராமுடு பீமுடு என்கின்ற படத்தை தமிழில் எடுக்க திட்டமிட்டு எம்ஜிஆரிடம் ஆலோசனை மேற்கொண்டார் நாகரெட்டி அவர்கள். அதன் பிறகே படத்திற்கான பூஜைகளும் போடப்பட்டன. அப்படத்திற்கு எங்க வீட்டு பிள்ளை என்கின்ற பெயர் வைத்து படப்பிடிப்பும் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. விஜயா கம்பெனி சார்பில் அதுவரை கருப்பு வெள்ளையில் படத்தை தயாரித்து வந்த நாகிரெட்டி அவர்கள் முதல் முதலில் எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தை வண்ணத்தில் எடுத்து பெருமை சேர்த்தார்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை.
மக்கள் திலகம் mgr அவர்கள் கோழையாக வரும் கதாபாத்திரத்தை மிகவும் நேர்த்தியுடன் செய்திருந்ததால் அந்நாளைய பத்திரிகைகள் அவரது நடிப்பை மிகவும் புகழ்ந்து எழுதியிருந்தன.
சாப்பிடுங்க தம்பி, பால் தானே.
புரட்சி நடிகர் mgr கோழையாக நடித்த அந்த கதாபாத்திரத்தை இந்தி திரையுலகின் அந்நாளைய நம்பர் 1 ஹீரோ திலீப் குமார் வெகுவாக பாராட்டியதோடு எம்ஜிஆரை போல என்னால் அந்த அளவுக்கு நடிக்க வராது என்று கூறினார்.
அட, நானே பயந்துட்டேன். போங்க மாப்பிள்ள, உள்ள போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க.
மேலும் இளங்கோ என்கின்ற கதாபாத்திரத்தில் வரும் மற்றொரு எம்ஜிஆரின் சுறுசுறுப்பை கண்டு அந்நாளைய ரசிகர்கள் எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தை பலமுறை பார்த்து ரசித்து மகிழ்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது.
உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை அவர் கண்ணீர் கடலில்.
மேலும் திரையிட்ட இடங்களிலெல்லாம் வசூல் மழை பொழிந்ததால் படத்தை தயாரித்த விஜயா கம்பைன்ஸ் நாகரெட்டி அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்.
இது எது உங்களுக்கு?
இது உன் கழுத்துல இருந்த செயின் தாப்பா. பாட்டி சொன்னதெல்லாம் உண்மைதான்.
எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் தமிழகம் முழுவதும் நன்கு ஓடிக்கொண்டிருந்ததால் ஏவிஎம் நிறுவனமும் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் mgr அவர்களை வைத்து ஒரு திரைப்படத்தை தயாரிக்க திட்டமிட்டிருந்தார்கள். அந்த புதிய திரைப்படத்திற்கான பணிகளும் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. மக்கள் திலகமும் ஏவிஎம் நிறுவனத்தில் நடிப்பதற்கான கால்ஷீட்டையும் கொடுத்தார். எம்ஜிஆரை வைத்து தயாரிக்கப்படுகின்ற இப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பில் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் அவர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டினார். ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பல வெற்றி படங்களை தந்த ஏவிஎம் நிறுவனம் எம்ஜிஆர் நடிக்கும் தமது புதிய படத்தை வண்ணத்தில் தயாரிக்க திட்டமிட்டு பட வேலைகளும் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தன. ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த அந்த முதல் வண்ணப்படம் அன்பே வா என்கின்ற மாபெரும் வெற்றி சித்திரமாகும்.
என்னை ஏமாத்தின உங்களை வெறுக்கிறது.
வெறுப்பு தான் உண்மையான விருப்பத்துக்கு அஸ்திவாரம்.
எம்ஜிஆர் படங்களுக்கென்றே ஒரு தனி பாணி இருக்கும். அதாவது படம் முழுக்க எம்ஜிஆருடன் வில்லன்கள் வருவது போல காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அன்பேவா படத்தில் இதற்கு மாறாக வில்லன்களே இல்லாமல் புதிய கோணத்தில் இந்த படத்தின் கதை அமைக்கப்பட்டிருக்கும். எம்ஜிஆர் ஃபார்முலா இல்லாமல் புதிய கோணத்தில் எடுக்கப்பட்ட இந்த அன்பேவா திரைப்படமும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது.
ராமையா, நாம பேசி வச்சிருந்தபடி நேற்றுக்கு ராத்திரி அந்த கீதா கிட்ட நான்
இப்படத்தின் பெரும்பாலான காட்சிகள் சிம்லாவில் படமாக்கப்பட்டிருந்தன. ஒரு முறை எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் நடிக்கும் முக்கியமான காட்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருந்தன. அப்போது யூனிட்டில் உள்ளவர்கள் யாரும் எதிர்பாராத விதமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சரோஜா தேவியை வேகமாக பிடித்து தள்ளியுள்ளார். படத்தில் இதுபோன்ற காட்சி இல்லையே என்று படக்குழுவினர் மிகவும் குழப்பத்தில் இருந்தனர்.
அந்த கீதா கிட்ட நான் நாடகம் ஆடி இருக்கேன் பாரு. அடாடாடா, நீ மாத்திரம் இருந்திருந்த அசந்து போயிருப்பா.
பின்னர் படத்தின் இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தர் மற்றும் படக்குழுவினர்கள் எம்ஜிஆரிடம் ஏன் சரோஜா தேவியை வேகமாக பிடித்து தள்ளினீர்கள் என்று கேட்டுள்ளார்கள். அதற்கு மக்கள் திலகமோ சரோஜா தேவி நடித்து கொண்டிருந்த போது அவரது கால் அருகே அரிய வகை நாகம் ஒன்று படமெடுத்து கொண்டிருந்தது. அந்த நாகத்திடமிருந்து சரோஜா தேவியை காப்பாற்றவே நான் வேகமாக அவரை பிடித்து தள்ளினேன் என்று கூறியதும் இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தர் உள்ளிட்ட படக்குழுவினர் அனைவரும் வியப்படைந்தனர்.
எல்லாத்தையும் கேட்டுட்டு ஸ்டெடியா அப்படியே நிக்கிறாங்க.
யாரு?
சம்பந்தப்பட்டவங்க.
இதனைத் தொடர்ந்து நாகத்திடமிருந்து தமது உயிரை காப்பாற்றிய மக்கள் திலகத்திற்கு மனமார்ந்த நன்றி கூறினார் அபிநய சரஸ்வதி சரோஜா தேவி.
இந்த அறைக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. முழுக்க முழுக்க இது உங்க அறை தான், அனுபவிங்க. ஏன் சார்?
மேலும் mgr படங்களில் பெரிய வில்லனாக வரும் எஸ்.ஏ. அசோகன் இந்த படத்தில் mgr அது உயிர் நண்பனாக நடித்திருப்பது ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை தந்தது என்று தான் சொல்ல வேண்டும்.
ஏண்டா ஜேபி, உன்னை பார்த்து எத்தனை வருஷமாச்சு? எனக்கு ஜேபின்னு கூப்பிடாதா?
மேலும் mgr படங்களில் வழக்கமாக வில்லனாக வரும் மற்றொரு நடிகரான எஸ்.சி. ராமதாஸ் அன்பே வா படத்தில் மக்கள் திலகம் mgr உதவியாளராக நடித்திருப்பார்.
நான் ஓய்வு எடுத்து எத்தனை நாள் ஆச்சு?
நாள் கணக்கு, வார கணக்கு, மாச கணக்கெல்லாம் தாண்டி.
மேலும் அன்பேவா படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆரும் அபிநய சரஸ்வதி சரோஜா தேவியும் போட்டி போட்டுக்கொண்டு தனது நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார்கள்.
நீங்க என்ன சுற்று இருந்தா எவ்வளவு சுகமா செத்திருப்பேன் தெரியுமா?
ஏன் அப்படி சொல்றீங்க? உங்களுக்கு என்ன ஆச்சு?
அந்த காலத்தில் ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த முதல் வண்ணப்படத்தில் மக்கள் திலகம் mgr நடிக்கிறார் என்று செய்தித்தாள்களில் விளம்பரம் செய்யப்பட்டிருந்தது. இந்த விளம்பரத்தை பார்த்த ரசிகர்கள் படம் எப்போது வெளியாகும் என்று மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள்.
உழைக்க தெரிஞ்சா போதுமா? ஓய்வு எடுத்துக்க தெரிய வேண்டாம்?
Yes sir.
அப்படின்னா எனக்கு அது தெரியலன்னு சொல்றேன்.
மேலும் அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி கொஞ்சம் தமிழில் பேசியிருப்பது ரசிகர்கள் மனதை வெகுவாக கவர்ந்து இருந்தது.
இது வெறும் துப்பாக்கி, நான் உங்களை சுட மாட்டேன்.
அன்பேவா படப்பிடிப்பிற்காக சிம்லாவில் தங்கியிருந்தபோது ஏவிஎம் சரவணனுக்கு தொண்டை கட்டிக்கொண்டு காய்ச்சல் ஏற்பட்டது. இதனை அறிந்த மக்கள் திலகம் சூடான பாலில் மிளகு மஞ்சள் தூள் சேர்த்து ஏவிஎம் சரவணனிடம் கொண்டு வந்து மக்கள் திலகமே கொடுத்துள்ளார். பெரிய நடிகர் என்கின்ற பந்தாவே இல்லாமல் mgr எளிமையாக பழகியது ஏவிஎம் சரவணனுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது.
நல்ல நிர்வாகத்தில் உள்ள ஒரு ஸ்தாபனம் உரிமையாளர் இல்லாம தானே சரியா நடக்கும்.
mgr குறித்து ஏவிஎம் சரவணன் கூறும்போது, நாங்கள் தயாரித்த அன்பேவா படப்பிடிப்பிற்காக mgr அவர்கள் எங்களுடன் சிம்லாவில் தங்கியிருந்த நாட்களை எங்களால் மறக்கவே முடியாது. ஒரு சகோதரனைப் போல அவர் எங்களுடன் பழகியதை இன்று கூட நான் நினைத்து பார்க்கிறேன் என்று தெரிவித்தார்.
என் புகழுக்கு காரணம் தொழிலாளர்கள் தான். உங்களை எல்லாம் நம்பி நான் எத்தனை
நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell பட்டனை அழுத்துக.